இந்தியா கூட்டணி சார்பில் நெல்லை பாளையங்கோட்டை தொகுதிகளின் செயல் வீரர்கள் கூட்டம். நெல்லை கொக்கரகுளம் திருமண மண்டபத்தில் இந்தியா கூட்டணி நெல்லை பாளையங்கோட்டை ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கான செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. திருநெல்வேலி மத்திய மாவட்ட திமுக பொறுப்பாளர் டிபிஎம் மைதீன்கான் தலைமை தாங்கினார். திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் ஆவுடையப்பன், திமுக மாநில சுற்றுச்சூழல் அணி தலைவர் டாக்டர் பூங்கோதை ஆலடி அருணா, பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வகாப், நெல்லை மாநகர மாவட்ட காங்கிரஸ் தலைவர் சங்கரபாண்டியன், மாவட்ட மகளிர் தொண்டரணி துணை அமைப்பாளர் விஜிலா சத்யானந்த், தொகுதி பொறுப்பாளர் ஹெலன் டேவிட்சன், நெல்லை மாநகராட்சி மேயர் சரவணன், துணை மேயர் ராஜு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட வர்த்தக அணி இணை செயலாளர் மாலை ராஜா வரவேற்றார். காங்கிரஸ் கட்சி முன்னாள் மத்திய அமைச்சர் தனுஷ்கோடி ஆதித்தன், முன்னாள் மாநில தலைவர் தங்கபாலு, தமிழ்நாடு காங்கிரஸ் தொகுதி பார்வையாளர் ஸ்ரீ வல்லபிரசாத், வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் ஆகியோர் கை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு சிறப்புரையாற்றினர். இந்த செயல் வீரர்கள் கூட்டத்தில் திமுக மாவட்ட துணை செயலாளர்கள் சுரேஷ் தர்மர், கிரிஜா குமார், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் ஏ எல் எஸ் லட்சுமணன், பேச்சி பாண்டியன், மாவட்ட அவைத்தலைவர் வி கே முருகன், மாவட்ட பொருளாளர் வண்ணை சேகர், தச்சை பகுதி செயலாளர் சுப்பிரமணியன், காங்கிரஸ் மாவட்ட பொருளாளர் ராஜேஷ், கூட்டணி கட்சி நிர்வாகிகள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சேதுராமலிங்கம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாவட்ட செயலாளர் ஸ்ரீராம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட செயலாளர்கள் முத்துவளவன், புறநகர் மாவட்ட செயலாளர் எம் சி சேகர், மதிமுக மாவட்ட செயலாளர் நிஜாம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாவட்ட தலைவர் எல் கே எஸ் மீரான், செயலாளர் முகமது அலி, மக்கள் நீதி மய்யம் ஜெகதீஷ், மனிதநேய மக்கள் கட்சி ரசூல் மைதீன், மனிதநேய ஜனநாயக கட்சி பாரூக், திராவிடர் கழகம் டாக்டர் வேல்முருகன், திராவிட இயக்க தமிழர் பேரவை சந்தானம், அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் மாரிபாண்டி, திராவிட தமிழர் கட்சி கதிரவன், தமிழ் புலிகள் கட்சி நெல்லை தமிழரசு, ஆதி தமிழர் பேரவை இளமாறன், இந்திய தேசிய லீக் ஷேக் மைதீன், சிபிஎம்எல் சுந்தரராஜன் உட்பட திமுக, காங்கிரஸ், இந்தியா கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.